வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன, tamil nadu அடைந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, திராவிடம் கிழிச்சது என்ன அப்படின்னு பலர் tamil nadu ல இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காங்க. திராவிடம் கிழிச்சது இதுதான்னு பலர் வந்து பல இடங்கள்ல தொடர்ச்சியாக பேசினாலும் கூட அது மக்கள் கிட்ட போய் சேருதான்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுல போய் சேர்றது கிடையாது. ஆனா போற போக்குல பிளாகர்ஸ் வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய வீடியோ, எடுக்கக்கூடிய வீடியோ, வேற ஊர்ல போய் அந்த ஊர் எப்படி இருக்கு, tamil nadu எப்படி இருக்கு, tamil nadu ல இருக்கக்கூடிய மாற்றம் என்னன்னு பேசும்போதெல்லாம் அது சீக்கிரமா மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுறத பாக்குறோம். அப்படி ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம எப்படி பாக்குறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கிறிஸ் லூயிஸ் அப்படிங்கிற ஒரு பிளாகர், அவர் வந்து இப்போ சென்னையில வந்து நிறைய விளாக்ஸ் எல்லாம் பண்ணி போட்டுட்டு இருக்காரு. அவர் அவருடைய விளாகை போட ஆரம்பிச்சதுல இருந்து சமூக வலைதளங்கள்ல பிட்ஸ் அண்ட் பீசஸா அவருடைய வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருந்தது. குறிப்பாக ஏர்போர்ட்ல இருந்து வந்து பல இடங்களுக்கு சுத்துறதுக்கு போவார் அவரு. ஒரு ஆட்டோ அண்ணா கிட்ட எல்லாம் போய் கேட்பாரு, என்ன இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போங்க, வேற இடத்துக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பாரு. அப்போ அவங்க கூட நடக்கக்கூடிய உரையாடல், அப்போவே வந்து அந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய அண்ணன்கள் எல்லாரும் அவர் கூட இங்கிலீஷ்ல உரையாடுறது, அதே வந்து பெருமையா நிறைய பேர் போட்டிருந்தாங்க. tamil nadu ல ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கக்கூடிய அவர்கள் கூட ஆங்கிலம் நல்லா கத்திருக்காங்க, பேசுறாங்க. ஒரு அமெரிக்கால இருந்து வந்திருக்கக்கூடிய நபர் கூட உரையாடுற அளவுக்கு அவங்களுக்கான இங்கிலீஷ் நாலேஜ் அப்படின்றது இருக்கு. இதெல்லாம் tamil nadu ல மட்டும்தான் சாத்தியம். நம்ம இன்னைக்கு வட இந்தியா போனா நம்ம ஹிந்தி தான் பேசுவோம், அவங்க கிட்ட நமக்கு எந்த மொழி பேசினாலும் அவங்களுக்கு புரியுது, அவங்கள்ட்ட ஹிந்தியில பே பேசினா மட்டும்தான் புரியும். tamil nadu இது ஒன் ஆஃப் the அச்சீவ்மெண்ட்னு அப்போதுல இருந்து அவர் வந்த நாள்ல இருந்து அவருடைய வீடியோஸ் எல்லாமே வைரல் ஆயிட்டு இருந்தது. இன்னொரு முக்கியமான வீடியோ அப்படின்றது, ஒரு சிறுமி கிட்ட மெரினா பீச்ல அவர் விளாக் பண்றப்பாரு, மெரினா பீச்சை போய் சுத்தி பார்ப்பாரு. வரும்போது அங்க ஒரு பேல்பூரி சாப்பிடுவாரு. அந்த மாணவி கூட ஒரு உரையாடல்ல இருப்பார். ஒரு சின்ன பொண்ணு, அவங்க பை ஒரு எயிட்டீன் நைன்டீன் இல்லை டுவெண்ட்டிக்குள்ள தான் இருக்கும் ஏஜ் அவங்களுக்கு. அவங்க வந்து அவங்க கூட பேசுவாங்க. இவர் முழுக்க முழுக்க ஆங்கிலத்துல தான் பேசுவாரு, இவருக்கு வேற எந்த லாங்குவேஜும் தெரியாது. அந்த பொண்ணு வந்து ஈக்குவலா பேசுவாங்க. அது வந்து நார்மலா ஒரு பீச்ல ஒரு பேல்பூரி வித்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் தான் அவங்க. அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அளவு ரொம்ப பெஸ்டான ஒரு இங்கிலீஷ் தான் அவங்க கிட்ட பேசுவாங்க. அவர் கூட நல்ல ஒரு உரையாடலை மேற்கொள்வாங்க. அதுக்கப்புறம் அவரும் பேசி அவர்கிட்ட கேட்கும்பொழுது அவங்க வந்து பிகாம் படிக்கிறேன்றதை சொல்லுவாங்க.
Vanakkam. What snack are you selling? Is it Belpuri or what is it?
Bhelpuri, Peanut mix.
Belpuri? Ah, peanut mix. Okay. How much for one Belpuri?
Forty.
இவரும் ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாரு. ஓகே, இவ்வளோ பரவாயில்ல, சூப்பர், நீங்க வந்து ஈவினிங் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பேல்பூரிக்கு வந்து ஐநூறு ரூபாய் காசு கொடுப்பாரு. அவங்க அந்த பெண் வந்து வேணான்னு சொல்லி தடுப்பாங்க. இதையுமே ரொம்ப சிலாகிச்சு சமூக வலைதளங்களை போட்டிருந்தாங்க. இப்படி tamil nadu ல அவர் பார்த்து வியக்கக்கூடிய விஷயமாக ஒரு பொண்ணு வந்து காலேஜ் போயிட்டு வந்து ஈவினிங்ல இந்த மாதிரி கடையில வேலை பார்க்குறாங்க, அதுவும் அவங்க படிப்புக்காக இவ்வளோ மெனக்கெடுறாங்கன்றது அந்த நபர் கிறிஸ் லூயிஸ்க்கும் வியப்பா இருக்கிறத அந்த வீடியோலயே அவர் பதிவு பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து அவருடைய வீடியோஸ்ல பார்க்கலாம். எப்படி அந்த மாற்றம் அப்படின்றது என்ன, இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளா உட்காந்து இங்க எதுவுமே நடக்கல, எதுவுமே மாறல, ஒண்ணுமே நடக்கல. இப்போ ரெண்டு மூணு ஜென்ரேஷன் முன்னாடி அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் முன்னோர்கள் என்னவாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த பெண் வந்து பிகாம் போறாங்க, இவ்வளவு நெருக்கடியிலையும் டெய்லி அவங்க வந்து வேலை பார்க்கணும், அந்த கடை போட்டு அவங்க அதன் வழியாக சம்பாதிக்கணும்ன்ற நிலை இருக்கும் பொழுதும் அவங்க படிப்பை வந்து தொடர்றாங்க. இது எல்லா இடத்துலையும் சாத்தியமா, tamil nadu அதற்கான ஒரு அச்சாணியை போட்டிருக்கு அப்படின்றதை பலரும் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. இன்னொரு வீடியோ வந்து இன்னைக்கு வைரல் ஆகிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு முடித்திருத்தும் கடை, அந்த முடித்திருத்தக்கூடிய நபர் அவர் வந்து இவர் கூட உரையாடுறாரு, கிறிஸ் லூயிஸ் கூட. அவர் சொன்னது ரொம்ப நிஜமாவே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய பையன் வந்து கிரீன்விச் யூனிவர்சிட்டியில படிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த முடித்திருத்தும் கடை, அந்த கடை என்னுடைய முன்னோர்கள் எல்லாருமே அவங்க தான். அந்த அண்ணன் ஒருத்தர் வெட்டுறாரு, அவருடைய அப்பா, அவருடைய தாத்தா மூணு பேருமே இந்த முடித்திருத்தும் வேலையை தான் பண்றாங்க. இன்னைக்கு அவங்க ஜென்ரேஷன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து இங்கிலாந்துல இருக்கக்கூடிய கிரீன்விச் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்காரு அப்படின்ற தகவலை வந்து அந்த முடித்திருத்தும் அண்ணன் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய அடுத்த பையன் வந்து திரும்ப அவரும் வந்து அங்கதான் போயிருக்காரு, லண்டன் போக இருக்காரு, அங்க போய் அவரும் படிக்க இருக்காரு அப்படின்ற தகவலை வந்து அவர் சொல்றாரு. அவர் ஒரு ஆர்கிடெக்ட் படிச்சுட்டு இருக்காரு, அவர் வந்து அங்க போக இருக்காரு அப்படின்ற தகவலை வந்து அந்த அண்ணன் பதிவு செஞ்சிருந்தாரு. இது வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகியிருக்கு. ஒரு முடிதிருத்தும் தொழிலாளி, அவருடைய ஃபேமிலி தொடர்ச்சியாக அதே வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன மாற்றம் வந்து இப்போ நடந்திருக்கு? ஏன்னா இவருக்கு வந்து ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கும் அந்த அண்ணனுக்கு. அவருடைய ஜென்ரேஷன் வந்து இப்போ லண்டன்ல வந்து படிச்சுட்டு இருக்காங்க, இங்கிலாந்துல வந்து கிரீன்விச் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இந்த சேஞ்ச் யாரால வந்தது, எப்படி வந்தது, இது எல்லா மாநிலங்களையும் சாத்தியமா, எல்லா இடங்களையும் சாத்தியமான்ற கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. நமக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு என்ன மாதிரியான இடங்கள்ல கொண்டு போய் சேர்த்திருக்கோம், இன்னைக்கு என்ன மாதிரியான உரையாடல்கள் சமூகத்தில் நடந்துட்டு இருக்குன்னா, கல்வியே தேவையில்லைன்ற ஒரு ப்ராபகேண்டாவை பல்வேறு இடத்துல இருந்து பல ரொம்ப நுட்பமாக அதை வந்து மக்கள் கிட்ட பரப்புற வேலையை வந்து செஞ்சுட்டே இருக்காங்க. குறிப்பாக ஒரு படிப்பு அப்படின்றதே ஒரு சுமை, படிப்பு அப்படின்றதே ரொம்ப கஷ்டம், படிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயம். படிக்கதான் எதுக்கு படிக்கணும், ஏன் படிக்கணும், படிச்சா என்ன ஆக போகுது, படிச்சா ஃபீஸ் கட்டணும், காலேஜுக்கு போகணும், அது ரொம்ப செலவு பண்ணணும், அப்புறம் வேலைலாம் கிடைக்காது, இது எதுக்கு படிச்சுட்டு டேரக்டா வேலைக்கே போயிடலாமேன்ற ஒரு கருத்துருவாக்கத்தை பலரும் பல இடங்களிலும் தெரிவிச்சுட்டே இருக்காங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்ஃபேக்ட் கவர்மெண்ட்டே அதை வந்து மோட்டிவேட் பண்றாங்க. இன்னைக்கு மத்திய அரசின் சார்பில் விஸ்வகர்மா அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டம் வந்து உங்களுடைய குலத்தொழில் என்னவோ அந்த தொழிலை வந்து நீங்க செய்தால் அதை வந்து அதை ஊக்கப்படுத்துவதற்கு அரசு வந்து காசு கொடுக்கும் அப்படின்றது தான் அந்த தொழில். அதை tamil nadu மறுத்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் எல்லாம் வந்து கடுமையான எதிர்ப்பொலி பதிவு பண்றாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த தொழிலை ஏதோ ஒரு வகையில மீண்டும் செலுத்துவதற்கான அந்த தொழிலை செய்ய இந்த நாட்டினுடைய மக்களை தள்ளுவதற்கான வேலையை அரசு பண்ணுது, படிப்பிலிருந்து மக்களை வெளியேற்றுது அப்படின்ற தகவலை தொடர்ச்சியாக tamil nadu அரசு தெரிவிச்சிட்டு இருக்கு. அண்ட் அதற்கு எதிராக முக்கியமான முன்னெடுப்புகள் எல்லாத்தையுமே முன்னெடுத்திருக்காங்க. அப்போ இப்ப இந்த மாதிரியான விஸ்வகர்மா மாதிரியான திட்டங்கள் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கிரீன்விச் யூனிவர்சிட்டி போயிருக்கக்கூடிய பையனால கிரீன்விச் யூனிவர்சிட்டி போயிருக்க முடியாது. அவர் மீண்டும் உங்க அப்பா கடையிலேயே தான் இருந்திருக்கணும். அவரு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய காசை வாங்கி கொண்டு இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து வேலை கிடைக்காது, படிப்பு ரொம்ப கஷ்டம், உங்களால ஃபீஸ் கட்ட முடியாது, அது நிறைய செலவு இப்படின்ற ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு படிப்புல இருந்து இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களை வெளியேற்றக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக வலதுசாரிகள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதையெல்லாம் பிரேக் பண்ற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கு. இது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப லைவா இருந்திருக்கும். நீங்க வந்து அந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கேஷுவலா ரியாலிட்டியோட டிஸ்கஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன். அண்ட் இந்த சேஞ்ச் இருக்குல்ல, இதுதான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான சேஞ்சா பார்க்கணும். ஒரு education வந்து என்ன பண்ணும், ஒரு education வந்து ஒருத்தர் எம்பவர் பண்றது இல்லாம ஒருத்தருடைய லைஃபை வந்து அப்படியே தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது education ல இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சனா நம்ம மாறலாம், இல்ல சினிமாவுக்கு போய் ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை எடுத்து திடீர்னு பணக்காரன் ஆயிடலாம். இந்த மாதிரிலான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் அதனுடைய சக்சஸ் ரேட் என்ன, அது எவ்வளவு தூரம் சாத்தியம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு பர்சன்ட் தான் அதுக்கான வாய்ப்பு இருக்கு. வரஸ் education நம்ம கொடுத்துட்டோம், ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் நமக்கு இருக்கு, ஒரு education இருக்கு, நம்ம அப்படி அந்த நாலேஜ் நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து வேர்ல்டை ஃபேஸ் பண்றதுக்கு ரொம்ப தயாரான ஒரு நிலையில நம்ம வந்து வந்து சேர்ந்துருவோம் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. பட் அது எல்லாமே எதுவுமே கிடையாது, படிப்புனால எதுவுமே கிடையாது, படிப்பு மோசம்ன்ற கருத்தை தொடர்ச்சியாக வலதுசாரிகள் வந்து தமிழ்நாட்டுல பரப்பிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு பூமர் தாத்தா ஒருத்தர் வள்ளுவரை தவறாக பேசி சிறைக்கு போன அந்த ஆர் எஸ் எஸ் தாத்தா வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு, வெள்ளைக்காரன் வந்து நம்மளை வேலையில இருந்து வெளியே எடுத்துட்டான், முன்னாடி வந்து இங்க இருக்கக்கூடிய வேலைகள்லாம் சொல்லி தச்சன் வேலை செய்யக்கூடிய நபர்களுடைய பையன் வந்து தச்சனா தான் பிறக்கணும், ஆசாரியோட புள்ள வந்து ஆசாரியா தான் பிறக்கணும், அந்த வேலையை தான் செய்யணும். அதுவும் எவ்வளவு கடுப்பா அவர் பேசியிருப்பாரு அப்படின்னா, அவர் வந்து எப்பயுமே போய் மதுரையில போய் ஒரு ஹோட்டல் ஸ்டே பண்ணுவாராம். ஸ்டே பண்ற இடத்துக்கு பக்கத்துல துணி தேய்க்கிற கடை இருக்குமா. அந்த கடையில போயிட்டு வழக்கமா ஒரு இவர் போவாராம். வரும்போது இங்கதான் அவர் தான் துணியை கொடுப்பாராம், அவங்க தேய்ச்சி கொடுப்பாங்களாம். அவங்க பையன் எங்கன்னு கேட்டா இங்க இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டான், வேற ஏதோ கிளாஸ் போயிட்டான்னு சொன்னாராம். அப்போ அவருக்கு போய் வேலை கிடைச்சதா இல்லையான்னு தெரியல. பாருங்க எவ்வளவு கஷ்டம். இதே அந்த பையனுக்கு வந்து இஸ்திரி கடையை வச்சு கொடுத்துருந்தாருன்னா நாங்களாம் வருவோம், வந்து துணியை கொடுப்போம், அவர் வந்து தேய்ச்சி கொடுத்து அதுல வந்து அவருடைய சம்பாத்தியத்தை மேற்கொண்டிருப்பாரு. இப்ப படிச்சதுனால வேலை இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு வியாக்கியானத்தை பேசியிருப்பாரு. சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கு, அது தொடர்பான எந்த அறிவாவது அவருக்கு இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஒரு நபர் வந்து சுயமரியாதையோட வாழ்றது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு வந்து சுயமரியாதை இல்லாம என்ன வேணா ஒருத்தர் வந்து பேசலாம் நினைக்கலான்ற புத்தியில இருந்து தான் அந்த தாத்தா இவ்வளவு கேவலமா அருவருப்பா பேசியிருப்பாரு. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு படத்துல கவுண்ட் பண்ணி சொல்லுவார்ல, அவர் வந்து ஒரு வெட்டியான் வேலை செய்யக்கூடிய நபரா இருப்பாரு. நீங்களாம் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா நான் என்ன பண்றதுன்னு ஒருத்தர் கேட்பாரு. அவர் வந்து அவர் நீ போய் அடியா, நீ போய் வெட்டியானாரு அப்படின்னு சொல்லி அந்த பதிலை வந்து கவுண்ட் பண்ணி கொடுப்பாரு. அந்த பதில் தான் அந்த தாத்தா கொடுக்குறோம். அப்படி உங்க துணியெல்லாம் தேய்ச்சி தான் அவர் அப்படியே பணக்கார துணினா நீங்க உட்காந்து தேய்ங்க, உங்க பசங்களை உங்க பேர பிள்ளைங்களை உட்காந்து தேய்க்க சொல்லுங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து மாறக்கூடாது. நம்ம தலைமையில ஏறி உட்காந்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் அவங்களுடைய அதிகாரத்தை செலுத்திட்டு இருக்கணும்ன்றது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம். அது வந்து முகம் வந்து என்னவா இருந்தாலும் அவங்களுடைய கருத்து அப்படின்றது ஒண்ணுதான். நீ வந்து படிச்சு இடிச்சு ஒரு அறிவை பெற்று என்னை கேள்வி கேட்டுறாத, எனக்கு எதிராக நீ வந்து பேசாத அப்படின்றதுதான் அதனுடைய மையமான நோக்கம். அது அந்த தாத்தாவா இருக்கலாம், ரங்கராஜ் பாண்டேவா இருக்கலாம், maridass ஆ இருக்கலாம், இல்ல யாரா வேணா இருக்கலாம். இன்னைக்கு இதெல்லாம் வெளிப்படையாக குலக்கல்வியை வந்து கொண்டு வந்தாங்க, அதை எதிர்த்துட்டாங்க. குலக்கல்வி வந்து ஒரு அருமையான ஸ்கீம் எல்லாம் maridass பயங்கரமா உருட்டி வச்சிருப்பாரு. இந்த உருட்டுக்கு பின்னாடி எல்லாம் இருக்கக்கூடிய உண்மை அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய தொழில இருந்து வெளியே போகக்கூடாது. யாரும் இருக்கக்கூடிய மலிவான இழிவான தொழில்னு சொல்லப்படுகிற அப்படி திணி சாதி ரீதியாக அதை நம் மீது திணித்து அந்த வேலையை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த தொழில இருந்து நம்ம வெளியேறினா அவங்களுடைய சேர் வந்து காலி ஆயிடும், அந்த இடத்துக்கு நாம வந்துரும்ன்ற பயத்துலதான் தொடர்ச்சியாக அந்த இடத்த அப்படியே தக்க வைப்பதற்கான வேலையை எல்லா வழிகளையும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டே இருக்காங்க. அதை வெவ்வேறு ரூபத்துல நம்ம மீது திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் மீறி நம்ம வந்தாங்கன்னா கடைசியா படிப்பு வேஸ்ட்டு, வேலை வேஸ்ட்டு, வேலை கிடைக்காது, படிப்புனால ஒன்றும் கிடையாது, அதனால காசு வராது, பணம் வராது, அதை பண்ணாதன்றதை ஏதோ வகையில திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. பட் அது ரியாலிட்டி கிடையாது. படிப்பு வந்து நம்மளோட ஜென்ரேஷனே மாத்தும் அப்படின்றதுக்கு தான் பல்வேறு எக்ஸாம்பிள்ஸ் நம்ம கண் முன்னாடி இருக்காங்க. இதெல்லாம் வெளிப்படையா நமக்கு இருக்கக்கூடிய த்ரெட். இன்னைக்கு வந்து வலதுசாரிகள் வெளிப்படையாக இந்த கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வந்து அவங்க வந்து வேற மாதிரி உருட்டுவாங்க. உனக்கு வந்து எழுத பிடிக்குதா, நீ வந்து உட்காந்து எழுதிட்டே இரு, உனக்கு பாட பிடிக்குதா உட்காந்து பாடிக்கிட்டே இரு, உனக்கு ஆட பிடிக்குதா நீ உட்காந்து ஆடிக்கிட்டே இரு, அப்படியான கல்வி திட்டத்தை வந்து நாங்க உருவாக்குவோம். அதை தாண்டி நாங்க வேற எங்களுடைய கல்வி திட்டம் முழுக்க முழுக்க அந்த பையனை பொறுத்து, ஒரு தனிநபர் மாணவரை பொறுத்து தான் இருக்கும். மையமாக ஒரு கல்வி திட்டம் அப்படின்றதே இருக்காது. உனக்கு ஊர் சுத்த பிடிக்குதா, நாங்க வந்து எல்லா இடத்துக்கும் போய் நீ டூரிஸ்ட் கைடு போய் ஊர் சுத்து அப்படின்னு ஒரு ஒரு உட்டோப்பியன் கதையை ஒரு உலகமாக உருட்டை வந்து அண்ணன் உருட்டிட்டு இருப்பாரு. அதுவும் கல்வியிலிருந்து கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன, கல்வியால எனக்கு என்ன மாற்றத்தை நம்ம அடைஞ்சிருக்கோம், கல்வியால எத்தனை தலைமுறை மாறி இருக்கு, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க, எவ்வளவு பேர் சம்பாதிச்சிருக்காங்கன்றதை மறைத்து கல்வினால எதுவுமே கிடையாதுன்ற ஒரு கருத்தை இன்னொரு வகையில மக்கள்கிட்ட, எளிய மக்கள் கிட்ட, உழைக்கும் மக்கள் கிட்ட, ஏற்கனவே படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய இல்ல படிப்பது அப்படின்றது சுமையா இருக்கக்கூடிய வீட்டுல அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளை அந்த படிப்புல இருந்து வெளியேற்றக்கூடிய வேலைதான் seeman போன்ற நபர்கள் செஞ்சிருக்காங்க. எந்த இடத்துல வந்து நீங்க வந்து ஒரு சாய்ஸா கொடுக்கலாம், படிக்கலாமா படிக்க வேணாமா, இல்ல உனக்கு பிடிச்சதை பண்றது எங்க சாய்ஸா சொல்லலாம்னா, நம்ம ரொம்ப சிவிலைஸ்டான சொசைட்டியா இருக்கும், எல்லாருமே நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்காங்க, எல்லாம் பயங்கர அப்படியே சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, எல்லாரும் ரொம்ப ஈக்குவலா இருக்கும். அப்படியான சொசைட்டில மேபி அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருந்தா கூட அப்ப கூட ஒரு சாய்ஸா கொடுக்கலாம். நம்ம முழுக்க முழுக்க கல்வி இங்க மறுக்கப்பட்டு பறிக்கப்பட்டு இன்னைக்குதான் முதல் ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷன்லாம் வராங்க படிக்கிறது. அப்படி இருக்க மக்கள் கிட்ட வந்து படிப்பு வேஸ்ட், படிக்கிறதுனால ஒண்ணும் இல்லை, நீ போய் பிசினஸ் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு பேசுறது எல்லாமே முற்றிலும் ஒரு அயோக்கியத்தனமான வேலை தான். அப்படி செய்தால் இன்னைக்கு tamil nadu அடைஞ்சிருக்கக்கூடிய மாற்றம் அப்படின்றது நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு பலரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பலருமே முதல் தலைமுறை பட்டதாரியா இருந்திருப்பீங்க, பலரும் வந்து இரண்டாம் தலைமுறை பட்டதாரியா இருந்திருப்பாங்க. இன்னைக்குதான் நமக்கு முதல் முதல்ல உலகத்தை நம்ம பார்ப்போம். இன்னமும் நம்ம போக வேண்டிய தூரம் அப்படின்றதெல்லாம் எவ்வளவோ தூரம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது படிப்புன்றது ஒண்ணுமே கிடையாதுன்னு பேசக்கூடிய நபர்கள் அது யாராக இருந்தாலும் எந்த சைட்ல இருந்து வந்தாலும் அவர்கள் சமூகத்துக்கே ரொம்ப கேடானவர்கள், ஆபத்தானவர்கள். படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய சேஞ்சை எல்லாருடைய லைஃப்லையும் கொண்டு வரும் அப்படின்றது தான் நம்ம ரியலா பார்க்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸாக இருந்திருக்கு. இந்த வீடியோ நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி அப்படின்றது அதுதான். இன்னைக்கு அவருடைய பசங்க வந்து வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்க அப்படின்னா படிப்பு அடிப்படையாக அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மாற்றம் அது எல்லாருக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அது சிக்கல் இருக்கா? இன்னைக்கு அவர் சென்னையில இருக்காரு, சென்னையில கடை வச்சிருக்காரு, அவங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ்லாம் அந்த வேலையை பார்த்தாங்க, முடிவு திருத்த தொழிலை செய்தார்கள், அவர்களுக்கு வாய்ப்பு இருந்தது, அமிச்சிட்டாரு, அவருக்கு அறிவு இருந்தது, அமிச்சிட்டாரு. மற்றவங்களால பண்ண முடியுமா? இது எங்கேயோ இருக்க கிராமத்துல பண்ண முடியுமானா அது பிரச்சனை. எல்லா இடத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலையை பண்ணணும். கல்வியை எல்லாருக்கும் ரீச்சபிளான இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு மலை கிராமங்கள் உட்பட எல்லா இடத்துலையும் tamil nadu அரசனுடைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அந்த பள்ளிக்கூடங்களை இன்னும் செழுமையாக்கணும், இன்னும் ஆசிரியர்களை போடணும், இன்னும் அங்க மாணவர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்தணும், அங்க அவ்வளவு டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க, அவங்கள வந்து நம்ம இன்னும் பாதுகாப்பா வச்சிருக்கணும், அதற்கான பிளேஸ்மெண்ட்ஸை ஜாஸ்தி பண்ணணும், சம்பளத்தை ஜாஸ்தி பண்ணணும். இப்படி நம்ம ஆக்கப்பூர்வமாக யோசித்தால் அதற்கான பெட்டர்மெண்ட்டையும் நம்ம இன்னும் அச்சீவ் பண்ணிட்டே போகலாம். ஸோ இப்படி பல கட்ட மாற்றங்கள் வந்து கல்வியால இங்க மாறி இருக்கு. அதனாலதான் tamil nadu அரசு முழுமையாக கல்வியை ஊக்கப்படுத்துகிற வேலையை செஞ்சுட்டே இருக்காங்க. அது காலை உணவு திட்டமா இருக்கட்டும், இல்ல கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகையா இருக்கட்டும், இல்ல இன்ன பிற திட்டங்களா இருக்கட்டும், எல்லாமே நம்ம எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்றதான். அந்த படிப்பு அப்படின்றது வெறும் ஒரு கல்வியை படிக்கிறோம் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படி கிடையாது. அந்த அந்த கல்வி நமக்குள்ள போயிடுச்சுன்னா ஒரு தலைமுறைக்கான மாற்றம் வந்து அதுல இருந்து தொடங்கும். ஸோ அதை எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படின்றதான் நம்மளுடைய வேண்டுகோளும். இந்த வீடியோ தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.